இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமான வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எதனால்? அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் அதாவது கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. இருவேறு கருத்துக்கள், அதாவது இரண்டு முக்கிய பஞ்சாங்கங்களிலும் இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறதுனால இந்த பஞ்சாங்கம் சரி அப்படின்னு சொல்கிறத விட இன்னொரு பஞ்சாங்கம் சரியில்லை அப்படிங்கிறது, அதாவது ஒரு பஞ்சாங்கம் சரி அப்படிங்கிறத வந்து சொல்லலாம், ஆனால் இன்னொரு பஞ்சாங்கம் தவறு என்று சொல்வதற்கு யாருக்குமே தகுதி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பணிவோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது பஞ்சாங்கங்களை வச்சு ஜோசியம் சொல்லக்கூடிய நாம மிகப்பெரிய ஞானிகளால் கணிக்கப்பட்ட, சித்தர்களால் கணிக்கப்பட்ட, ரிஷிகளால் உருவாக்கப்பட்ட அந்த பஞ்சாங்கத்தை வந்து அந்த பஞ்சாங்க தேதி சொல்லலாமே தவிர்த்து அந்த பஞ்சாங்கம் தவறு என்று சொல்வதற்கு அருகதை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை மீண்டும் ஒரு முறை அமைதியாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும், அதாவது திருத்தி அமைக்கப்பட்ட திருக்கணிதமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக சம்பந்தப்பட்ட சன்னதிகளில் நடைமுறைப்படுத்தப்படுகிற வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது இந்த திருக்கணிதப்படி இந்த தேதியில் சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த வருஷத்தில் சனி பெயர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய வழக்கமான வாழ்க்கையில் நீங்களே புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எது எப்படி இருந்தாலும் சனி பெயர்ச்சி தேதி வருடம் மாறி இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல வந்தாலும் அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த வகையில் அதாவது ஜாதகம் பார்க்க வரும் பொழுது திருக்கணித பஞ்சாங்கப்படியும் கணிச்சு வாக்கிய பஞ்சாங்கப்படியும் கணிச்சு இரண்டு பஞ்சாங்கங்களுக்கு மேலே பிரசன்னம் பார்த்து ஜாதகம் சொல்லக்கூடிய வழக்கத்தில் இருக்கக்கூடிய நான் சொல்லுவது, இந்த சனி பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பஞ்சாங்கங்கள் மாறுபட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறது மாறுபடுவதில்லை. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி மேச ராசியை பொறுத்தளவுக்கு ஏழரை சனியாக சனி பயிற்சி அமைகிறதுனால நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் மௌனத்தை கடைப்பிடிக்கணும். அதுவே ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு லாப சனியாக சனி பயிற்சி அமைகிறதுனால மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் மகிழ்ச்சிகளையும் சந்திக்க முடியும். அதுவே மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உத்தியோக சனியாக பயிற்சி அமைகிறதுனால நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய ஜீவனம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆவணம் கிடைக்கக்கூடிய பயிற்சியாக சனி பயிற்சி அமையும். கடக ராசியை பொறுத்தளவுக்கு பாக்கிய சனியாக சனி பயிற்சி அமைகிறதுனால பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுக்கும். அதாவது பணப்புழக்க பாக்கியமாக இருந்தாலும் சரி, தனவரவு பாக்கியமாக இருந்தாலும் சரி, திருமணம் புத்தர பேர் சம்பந்தப்பட்ட சகல விதமான பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய சந்தோஷ சனியாக இந்த சனி பயிற்சி கடகராசிக்கு அமையுது. அதுவே சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் வர்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம எவ்வளவு திறமையாக இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரு சில சந்தர்ப்பங்கள் தடுமாற செய்யும் இல்லையா? அந்த மாதிரியான தடுமாற்றங்களையும் இடமாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய சனி பயிற்சி இந்த அஷ்டம சனியாக சிம்ம ராசிக்கு அமையுது. அதுவே கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு கண்டக சனி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தில் சனி பயிற்சி அமையுது. கண்டக சனி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடியது, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் செலவுகளை கொடுக்கக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த நேரங்களில் நடக்க முடியாத ஒரு சில தடங்கல்கள் அல்லது தாமதங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக சனி பயிற்சி அமையுது. அதுவே துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய, அதாவது ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சியாகி வர்றதுனால லட்சுமி ஸ்தானமாக, பொதுவாக ஆறாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சியாச்சுன்னு வைங்களே, எவ்வளவு துள்ளல் இருந்தாலும் எவ்வளவு துன்பம் இருந்தாலும் எவ்வளவு அல்லல் இருந்தாலும் அதற்கு மேலே மிகப்பெரிய துள்ளலோடு வளம் வரக்கூடிய பாக்கியத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. ஆக துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்திற்கு யோக சனியாக சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி வர்றாரு. அதுவே விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பிள்ளைகள் வகையில் கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு பெரியவங்களுடைய சொல் கேட்காத, அதாவது பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள் செல் பேச்சு கேட்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சு அறிஞ்சு கவனமாக இருக்கணும். அதுவே தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த காரியம் நடக்காமல் தேவையில்லாத நோய் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியது, மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடியது, தாயார் தனையன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரிவை கொடுக்கக்கூடியது, வண்டி வாகன கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவ பாதிப்பு கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி அமைப்பில் வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதுவே மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஏழரை சனி அப்படிங்கிறது முழுவதுமாக விடுபடுறதுனால, அதுவும் மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சம்பாதிக்க வேண்டிய அந்த செல்வங்களை ஆறு மாதத்தில் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான பலன்களை உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். அதுவே கும்பராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாத சனியாக சனி பயிற்சி அமைகிறதுனால வழக்கமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகக்கூடிய, எந்த ஒரு விஷயத்திலும் வந்து ஆற அமர யோசிக்கக்கூடிய, ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து கிடந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய நல் பாக்கியங்களை நல்கக்கூடிய பயிற்சியாக சனி பயிற்சி அமையுது. எல்லாவற்றுக்கும் மேலாக மீன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கே சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால எவ்வளவு திறமை எவ்வளவு அறிவு இருந்துகிட்டு இருந்தால் கூட தேவையில்லாத தடுமாற்றங்களை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு நீங்களே ஒரு சில எதிர்காலத்தை பற்றி தேவையில்லாத பய உணர்வுகளை ஏற்படுத்திக்கிறது. குறிப்பாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயமாகவே இருந்தால் கூட தேவையில்லாத மோதல் ஏற்படுத்துறது. சிரித்து சிரித்து பேசிய கணவனும் மனைவியும் முறைச்சு முறைச்சு பேசக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் முன் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமையுது. பொதுவாகவே சனி பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒவ்வொரு ராசிக்காரரும் சனி பகவான் நமக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பல்வேறு விதமான பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவானை பொறுத்தளவுக்கு நீங்கள் பரிகாரம் அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கையில் உபகாரமான வாழ்க்கை இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக சனி பகவான் சந்தோஷப்படுத்துவார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஏழரை சனி வந்ததுக்கப்புறம் எள் விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறத விட பொதுவாகவே நல்லெண்ண தீபம் ஏற்றுறோம் அப்படிங்கிறதுக்கு மத்தியில் நல் எண்ணத்தோடு செயல்படக்கூடிய அனைத்து ராசிகளுக்கும் இந்த சனி பகவான் நல்லதை மட்டுமே செய்வார். சங்கடங்களை தீர்த்து மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது சனி சாஸ்திரம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய விதி. அதே மாதிரி கடந்த காலங்களில் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக, செல்வம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக, ஆள் பலம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத தொந்தரவுகளை அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடிய சூழல் இருந்துன்னு வைங்களே, அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி, அது ஏழரை சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ கண்டக சனியாக வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய தவறுகளை தட்டி கேட்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏழரை சனி வரும் பொழுது பரிகாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட எல்லா நேரங்களிலும் முடிஞ்ச அளவுக்கு நல்லவராக, நீதியை வந்து நம்பக்கூடியவராக, எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற இந்த உலகத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நியதியை நாளும் பொழுதும் கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாளுக்கும் இந்த சனி பயிற்சி மிகப்பெரிய வளர்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் உங்களுக்கு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது பிரபஞ்ச உண்மை.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.